சென்னை மக்களின் ஆதரவுடன் பார்முலா நான்கு ரேஸ் வெற்றிகரமாக முடிந்தது. அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். சென்னை மக்களின் ஆதரவுடன் போட்டி சிறப்பாக நடந்தது. ஃபார்முலா நான்கு கார் பந்தயத்தின் மூலம் சென்னைக்கு பெருமை கிடைத்துள்ளது என நம்புகிறேன். இந்த கார் பந்தயம் தமிழக விளையாட்டு வரலாற்றில் மகத்தான இடத்தை பிடிக்கும். அடுத்த போட்டி குறித்து முதலமைச்சரிடம் ஆலோசித்து முடிவு எடுக்கப்படும் என்றார். பாராலிம்பிக் போட்டியில் பெண்களுக்கான இருநூறு மீட்டர் டி முப்பத்தைந்து போட்டியில் இந்தியாவின் பிரீத்தி பால் வெண்கலப் பதக்கம் வென்றார். பிரீத்தி பால் தனது இரண்டாவது வெண்கலத்துடன் இந்தியாவின் பதக்க எண்ணிக்கை ஆறு. வங்கதேசத்தில் இருந்து இந்தியாவுக்குள் ஊடுருவிய ஏழு பேர் கைது. வங்கதேசத்தில் இருந்து ஆவணங்கள் இல்லாமல் கொல்கத்தாவுக்கு தப்பிச் செல்ல முயன்ற இரண்டு பேர் கைது செய்யப்பட்டனர். மேலும் தலை மாவட்டத்தில் சட்டவிரோதமாக தங்கியிருந்த வங்கதேசத்தைச் சேர்ந்த ஐந்து பேர் கைது செய்யப்பட்டனர். அவர்களுக்கு வேலை வாங்கித் தர முயன்ற இரண்டு இந்தியர்களும் கைது செய்யப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டப்பேரவைத் தேர்தலில் அதிமுக கூட்டணி அமோக வெற்றி பெறும் ஓ பன்னீர்செல்வம். தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்துள்ளது. போதைப் பொருட்கள் சுதந்திரமாக விற்கப்படுகின்றன. தமிழகத்தில் இருந்து கனிமங்கள் எடுக்கப்பட்டு அண்டை மாநிலங்களுக்கு கொண்டு செல்லப்படுகிறது. இது தொடர்ந்தால் மாபெரும் போராட்டம் நடத்துவோம் என்றார். பிரீத்தி பாலால் இந்தியா பெருமிதம் கொள்கிறது ஜனாதிபதி திரௌபதி முர்மு. அவர் இளைஞர்களிடையே விளையாட்டு கலாச்சாரத்தை வலுப்படுத்துவார். மேலும் இந்தியாவுக்கு அதிக பாராட்டுகளை வெல்வார். வரலாற்று சாதனை படைத்துள்ளார். இரண்டாவது பதக்கத்தை வென்ற பிரீத்தி பால் வரலாற்று சாதனை படைத்துள்ளார். அவர் இந்திய மக்களுக்கு உத்வேகம் அளித்துள்ளார். அவருடைய அர்ப்பணிப்பு உண்மையிலேயே குறிப்பிடத்தக்கது. பிரதமர் மோடி. வடகொரியாவுக்கு ஆயுதம் வழங்கியதற்காக ரஷ்யா குதிரைகளை பரிசாக வழங்கியது. உக்ரைன் போரில் ரஷ்யாவுக்கு உதவ வடகொரியா ஆயுதங்களை வழங்கி வருகிறது. இதற்கு நன்றி தெரிவிக்கும் வகையில் ரஷ்யாவில் இருந்து இருபத்தி நான்கு ஆர்லோவ் டிராக்டர் குதிரைகள் வடகொரியாவுக்கு அனுப்பப்பட்டுள்ளன.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது W W W dot Athiban T V dot com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.